அவேர்னஸ் படம் புது விதமா கதை யோசிச்சிருக்காங்க. பெண்களுக்கான எவ்வளவு சொன்னாலும் வந்து இந்த புத்தி வரமாட்டேங்குது. இந்த படத்தை பார்த்து கத்துக்கணும். பெண்கள் வந்து யார்கிட்ட எப்படி வந்து நடந்துக்கணும், எப்படி வந்து தா சிந்தனையில இருக்கணும்ன்றது நடந்துக்கணும். ஆனா படம் நல்லா எடுத்திருக்காங்க. புது டைரக்ஷன்னால பரவாயில்ல.
வில்லன் என்ன பண்ணியிருக்காரு?
வில்லன் வந்து சூப்பர் நடிப்பு, செம நடிப்பு. வில்லன் வேற லெவல் நடிச்சிருக்காரு. ஹீரோஸ் புதுசா நடிச்சிருக்காங்க, பரவாயில்ல, சும்மா நல்லா நல்லா நடிச்சிருக்காங்க. புது படம்னால தெரியவே இல்லை. ஆனா ரியலா நடிச்சிருக்காங்க எல்லாருமே.
இசை பற்றி சொல்லுங்க.
எல்லாருமே ரியலா நடிச்சிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. லோ பட்ஜெட் படம் இருந்தாலுமே பதினஞ்சு நாள்ல எடுத்திருக்காங்க. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. திரைக்கதை நல்லா இருக்கு.
இசை பற்றி சொல்லுங்க. மியூசிக்.
இசை பத்தி இசை நல்லா இருக்கு சார். பரவாயில்ல, இசை பரவாயில்ல. ஓகே சார். டைரக்டர் நல்லா எடுத்திருக்காரு. நான் சொல்றேன், டேரக்டரை பத்தி சொல்றேன். டேரக்டர் நல்லா எடுத்திருக்காரு படத்தை. நல்லா புது கதை யோசிச்சிருக்காரு, புது கான்செப்ட், பெண்களுக்கான அவேர்னஸ்.
இல்லை, பெண்கள் தற்கொலை தான் பண்ணிக்கணுமா தப்பு நடந்துச்சுன்னா?
அதுதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. க- தப்பு நினைச்சா தற்கொலை பண்ணியிருக்க வேண்டாம். அதுதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அதுக்கு லாஸ்ட் சீன் கொஞ்சம் அழுகையா இருக்கு சார். ஆனா படம் நல்லா இருக்கு சார்.
படம் வந்து சூப்பராக இருக்குது சார், பக்காவாக இருக்குது. எல்லாம் சின்ன பட்ஜெட் படமாக இருந்தாலும் சூப்பராக பண்ணிருக்காங்க. ஆக்டர்ஸ் எல்லாம் நடிச்சிருக்காங்க. வில்லன் கேரக்டர் வந்து பக்காவாக இருக்குது சார். எல்லாம் வந்து இந்த படத்தை வந்து சின்ன பட்ஜெட் படம் இல்லாமல் எல்லாம் சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை வந்து எல்லாம் பார்க்கணும். என்னோட வேண்டுகோளாக சொல்கிறேன்.
இந்த படத்தோட கதை என்ன சார்?
கதை வந்து திருப்பூர் கம்பெனியில் இதுமாரி பெண்கள்லாம் வேலைக்கு போகிறாங்க. எல்லா ஊர்லேருந்து இட்டுட்டு போயிட்டு வேலைக்கு போகும்போது அங்கே நடக்கிற அந்த ஒரு சம்பவத்தை ஒரு உண்மையாக சொல்லியிருக்காங்க சார். சூப்பராக இருக்குது படம், நல்லா இருக்குது, பயங்கரமாக இருக்குது.
இதை பார்த்தா பெண்களுக்கு என்ன தோணும்?
இது ஒரு பெண்களுக்கான ஒரு விழிப்புணர்வாக, திருப்பூருக்கு வேலைக்கு போகிறவங்க பெண்களுக்கெல்லாம் ஒரு விழிப்புணர்வான விழிப்புணர்வான ஒரு படமாக இது சொல்லிருக்காங்க சார். நல்லா இருக்கு படம், செம்மையாக இருக்குது.
மியூசிக் பற்றி சொல்லுங்க.
மியூசிக்கு கதிர் பயங்கரமாக பண்ணிருக்காரு சார். பயங்கரமாக இருக்கு, நல்லா இருக்குது. சாங்லாம் நாலு சாங்கு நல்லா பயங்கரமாக இருக்குது, நல்லா இருக்குது. மற்றபடி படம் சூப்பராக இருக்குது. எல்லாரும் வந்து பார்க்கணும் இந்த படத்தை.
நல்லா இருக்கு, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஃபேமிலியா வந்து பார்க்கலாம். குழந்தைங்க வந்து எங்கேயும் யாரையும் நம்பி அனுப்பக்கூடாது. தைரியமா இருக்கணும். இந்த காலத்துல பெண்கள் வந்து தைரியமா இருந்தால் தான் லைஃப்ல முன்னேற முடியும். எதுவாக இருந்தாலும் அச்சீவ் பண்ண முடியும். ஒரு பெண் பெண்கள் வந்து இந்த இடத்துக்கு போறாங்கன்னா பெண்கள் அங்க போகணுமா அப்படின்லாம் இருக்கக்கூடாது. எல்லா இடத்துலயும் நம்ம தைரியமா போய் பண்ணணும். பெண்கள் இல்லாம இடத்துல எல்லாமே இந்த காலத்துல பெண்களால முடியும். ஒரு சூழ்நிலை இந்த படம் நல்லா அமைஞ்சிருக்கு எல்லாமே. ஆனா என்ன ஒண்ணு, யாரையும் நம்பி எங்கேயும் அனுப்பக்கூடாது, குழந்தைங்களை அனுப்பக்கூடாது. மேக்சிமம் நம்ம கூட கவர் பண்ணோம். பசங்களையும் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லா பார்த்துக்கணும். யாரையும் நம்ம அனுப்பக்கூடாதுன்றதுதான்
சாமியார் வேஷத்தில் இருக்கிற ஒருத்தர் வில்லனா அப்படி நடந்திருப்பாரா?
அந்த மாதிரி தான் சார் இதுல வந்து வேற மாதிரி இருக்கு. ஆனா இப்ப நல்லவங்க நல்லவங்கன்னு பேர் எடுத்துட்டு இந்த கெட்ட பேர் வந்து வரும்போது இவங்களே நம்பி நம்ம அனுப்பிட்டோமேன்னு சொல்லிட்டு பின்னாடி ஃபீல் பண்றத ஃபர்ஸ்டே நம்ம ஃபீல் பண்ணிருக்கலாம் இல்லைங்களா?
ம்
கொஞ்சம் நிறைய யோசிச்சிருக்கணும். இந்த மாதிரி வந்து இவங்களை நம்பி அனுப்புறோமே, பசங்க எப்படி இருக்காங்க, எப்படி போனாங்க, இதெல்லாம் கொஞ்சம் பெத்தவங்க வந்து கேர் பண்ணியிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும் இந்த படத்தை வந்து.
ம் ஃபைட் சீன்லாம் எப்படி இருக்கு?
ஆ நல்லா இருந்தது.
மியூசிக் பற்றி சொல்லுங்கள்.
மியூசிக் எல்லாமே நல்லா இருந்தது சார். மூவி எல்லாமே நல்லா பார்க்குற மாதிரி தான் இருக்கு. ஆனால் பேரண்ட்டுங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இந்த படத்தில் வந்து பார்த்து கற்றுக்கணும், குழந்தைங்க கற்றுக்கணும். அடுத்தவங்களை நம்ம போகிறோம், இந்த மாதிரி விஷயம் நடக்குதுன்னும் போது கொஞ்சம் நம்ம உஷாராக இருக்கணும். யாரையும் நம்பக்கூடாது. இந்த ஒரு விஷயம், இந்த படத்தில் வந்து ஒரு விஷயம்னா யாரையும் நம்பக்கூடாதுன்றது தான் மெயின்.
உங்களுக்கு நாங்கள் கூல்ட்ரிங்க்ஸ் கொடுத்தா நீங்கள் குடிப்பீங்களா?
நாளைக்குள்ள எடுக்கப்பட்ட ஒரு படம் இது. ரெண்டாவது இது வந்து ஒரு உண்மை சம்பவத்தை மையமா வச்சு எடுத்த படம். இப்ப திருப்பூர்ல வந்து பனியன் கம்பெனில வேலைக்கு போறாங்க இல்லையா, நிறைய லேடிஸ்க்கு நடக்கிற உண்மையான பிரச்சனைகள் இதுதான். அதை வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லியிருக்காங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, பெண்களோட பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். வீட்டை விட்டு வெளியில வேலைக்கு போறாங்க, அவங்க வந்து என்னன்னா எல்லாரையும் நம்பிடுறாங்க. யார் என்ன பேச அண்ணான்னு கூ மெயின் கான்செப்ட் அதான். அண்ணான்னு யாராவது கூப்பிட்டாங்கன்னா நம்பிடுறாங்க. அது வந்து இப்ப trending ல நானும் நிறைய பேரை பார்த்துட்டு இருக்கேன். அந்த நம்பிக்கை யார் மேலேயும் வைக்கக்கூடாது. ஏன்னா பேரண்ட்ஸை தவிர நம்பிக்கையானவங்க யாருக்கும் கிடையாது. அதே மாதிரி நம்மளதான் நம்ம நம்புறமே தவிர மற்றவங்கள ஊர்ல போறவங்க வரவங்க எல்லாரையும் நம்பி நம்ம போனோம்னா நம்ம வாழ்க்கையை நம்ம இழந்துருவோம், நம்ம உயிரோடவே இருக்க மாட்டோம். அது ஒரு கான்செப்ட். ரெண்டாவது வந்து ஸ்டேட்ல இருந்து வெளியில பெண்களை வேலைக்கு அனுப்புற பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப அலர்ட்டா இருக்கணும், குழந்தைங்களை வந்து கண்காணிக்கணும். அந்த மாதிரி ஒரு விஷயங்கள். இது வந்து உண்மை சம்பவம் நடந்ததுனால இனிமே இருக்கிற வருங்காலத்துல குழந்தைங்க வந்து தன்னை மட்டும் நம்பி யாரையும் நம்பாம தனித்துவமா வாழ கத்துக்கணும். அதுதான் மெயின். பெண்களுக்கு பாதுகாப்பு ரொம்ப அவசியம். அது இப்ப இருக்கிற காலகட்டத்துல இருக்கான்றது எனக்கு தெரியல. ஆனா நம்ம தான் அதை வர வச்சோம். மெயின் கான்செப்ட் இதுதான். பொதுவா வேலைக்கு போற பெண்களுக்கு பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். இதுதான் இந்த படத்தோட நல்லா பண்ணியிருக்காங்க. இதில் நடிச்ச நடிகர்கள் எல்லாரும் நல்லா நடிச்சிருக்காங்க. எஸ்பெஷலி ஹீரோ, வில்லன் வந்து ஹீரோவா மாறிட்டார் கடைசியில. ஏன்னா ரொம்ப அழகா ஆக்ட் பண்ணியிருக்காரு. மிஸ்டர் பிரியன் பேருன்னு நினைக்கிறேன். ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. படம் நல்லா போகணும். பெரிய பட்ஜெட் எடுக்கிறவங்களோட படமே தோத்து போற காலத்துல இந்த மாதிரி வந்திருக்கிறதுக்கு ஜனங்க வந்து ரொம்ப ஆதரவு கொடுத்து இந்த மாதிரி வளர்ற கலைஞர்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணணும்னு நான் வந்து ஆஸ் அ வியூவரா நான் கேட்டுக்கிறேன்.
சரி, வில்லன் வந்து டான்ஸ் ஆடுறாரு, ஃபைட் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லுங்க.
வில்லன் வந்து டான்ஸ் ஆட போயிட்டு that is his character. அவரோட கேரக்டருக்கு தகுந்த மாதிரி அதை வந்து அவர் வந்து என்ன சொல்றது, அவர் வந்து பிரம்மச்சாரி. அவருக்கு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு, நான் சொல்றது தப்பா நினைச்சுக்காதீங்க, இந்த மாதிரி வாய்ப்பு வாய்ப்புகள் வரும்போது அவர் வந்து அதை வந்து என்ன சொல்றது, அதை ரொம்ப சந்தோஷமா கொண்டாடுறாரு. பட் என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த மாதிரி இருக்கிறவங்க கிட்ட நாமளும் ஜாகிரதையா இருக்கணும். அதுதான் மெயினா. யார் மேலேயும் ட்ரஸ்டே வைக்க கூடாது. ஜென்ஸ் மேல எல்லார்கிட்டையும் இல்லை, ஒரு சில பேர்கிட்ட. அது வந்து நல்லா சொல்லியிருக்காங்க இந்த படத்துல. நம்மள மட்டும்தான் நம்ம நம்பணுமே தவிர மற்ற யாரையும், பேரண்ட்ஸ் மட்டும் பேரண்ட்ஸோட பாதுகாப்பை தவிர உலகத்துல வேற எந்த பாதுகாப்பும் நம்மளுக்கு கிடையாது. அவங்க கொடுக்காத பாதுகாப்பையா வெளியில இருக்கிறவங்க நம்மளுக்கு கொடுத்துட போறாங்க, நம்மளை சுத்தி இருக்கிறவங்க கொடுக்க போறாங்க, ஒண்ணுமே கிடையாது. அதனால பேரண்ட்ஸ் இந்த முதல்ல பேரண்ட்ஸ் பார்க்கணும் இந்த படத்தை. அவங்க பார்த்து அலர்ட் ஆகி தான் குழந்தைங்க எந்த வழியில போறாங்கிறத அவங்க தான் கண்டுபிடிக்கணும். அதுதான்.
டைரக்டர் பற்றி சொல்லுங்க.
ரெண்டு வார்த்தை சொல்லுங்க.
ஆ
டைரக்டரை பற்றி ரெண்டு வார்த்தை சொல்லுங்க.
டைரக்டர் வந்து ரொம்ப நல்லா எடுத்திருக்காரு. ஒரு சில குறைகள், ஒரு ரிப்பீட்டட் சீன்ஸ் ஒன்று ரெண்டு வருது. பட் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது இப்போதான் வந்திருக்காரு இண்டஸ்ட்ரிக்கு. ஸோ போக போக நல்லா பண்ணுவாருன்ற நம்பிக்கை இருக்கு. என்னன்னா எந்த இடத்துலையும் தொய்வு இல்லாமல் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப பாராட்ட வேண்டிய.
படம் நல்லா இருக்குங்க. திருப்பூர்ல போய் வேலை பார்க்குற பொண்ணுங்களுக்கு நடக்கிற ஒரு சம்பவத்தை வச்சு சொல்லியிருக்காங்க. எல்லாரும் பார்க்க வேண்டிய படம்.
பெண்களுக்கு பாதுகாப்பு இப்போ இருக்கா? அவங்க
பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கு இருக்கா என்னங்கிறது இதுல ரொம்ப நல்லாவே காட்டியிருக்காங்க. ஓகே.
பெண்கள் தற்கொலை செய்வதெல்லாம் கரெக்ட் தானே?
பெண்கள் தற்கொலை செய்கிறது வந்து இன்னும் கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம். ஏன்னா அது கொஞ்சம் இதாக தான் இருந்தது.
டைரக்டர் பற்றி சொல்லுமா? டைரக்டர் பற்றி தெரியுமா? சொல்லுங்க.
என்னங்க?
டைரக்டர் எப்படி பண்ணியிருக்காரு கொண்டாங்க.
ஆ, டைரக்ஷன் நல்லா தான் இருக்கு.
இன்னொன்று சொல்லுங்க.
இல்லை, நான் வேற என்ன?
மைக்கு கிட்ட வச்சுக்கோங்க. ம் டைரக்டர் பற்றி சொல்லுங்க.
பேரு பேரு ஜெயகாந்தனா? ஜெயகாந்தன் நல்லா பண்ணியிருக்காங்க.
படம் நல்லா இருக்கு சார், பரவாயில்ல. ஒரு கிராமத்துலேருந்து வெளில போய் ஒருத்தவங்க வேலை செய்ய போனாங்கன்னா அந்த பெண்களுக்கு எப்படி ஒரு ஒரு அவேர்னஸ் மாதிரி தான் இருக்குது. அவங்க பெற்றவங்களுக்கும் அந்த பெண்களுக்கும் ஒரு அவேர்னஸ் படமாக தான் இருக்குது. ஸோ ஆக்டிங் எல்லாமே நல்லா இருக்குது படத்தில். ரொம்ப சின்ன பட்ஜெட்டில் படம் எடுக்கிறதால அவங்களால எவ்வளோ எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு காட்டியிருக்கிறாங்க. ஓகே, பரவாயில்ல. இன்னும் டேரக்டருக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்தா நல்லா எடுப்பாருன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். அது இல்லாமல் அந்த வில்லன் ட்விஸ்ட்டு கொஞ்சம் நல்லா இருக்குது படத்தில். ரொம்பவே நல்லா இருக்குது, நல்லா வந்து வில்லன் சூப்பராக நடிச்சிருக்காரு சார். அவர் கடைசி வரைக்கும் வில்லன் யாருன்னு அப்படியே தேடிட்டு இருக்கும்போது கடைசியில் ஒருத்தர் அந்த சிரிச்சுக்கிட்டே வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு அவரு. ரொம்ப நல்லா இருக்குது, அவர் ரோல் நல்லா இருக்குது. அவருக்காக படம் பார்க்கலாம் போல இருக்கு, நல்லா இருக்கு. நாலு பசங்க, அந்த பசங்க வந்துட்டு ஒரு யதார்த்தமான நடிப்பாக தான் இருக்குது. பசங்களும் பொண்ணுங்களும் கிராமத்துலேருந்து வந்து அவங்களோட யதார்த்தம் எப்படியோ அந்த படத்தை அந்த யதார்த்தத்தை வந்து படத்தில் அப்படியே காட்டியிருக்காங்க. ரொம்ப தெளிவாக இருக்குது, நல்லா இருக்கு.
டைரக்டர் பற்றி சொல்லுங்க.
டைரக்டர் வந்து இதுக்கு முன்னாடி மூணு படம் ஏதோ எடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. பத்து நாளில் பண்ணுறதால அவங்களால எந்த அளவுக்கு காட்ட முடியுமோ அந்த பட்ஜெட் வச்சு எவ்வளோ காட்ட முடியுமோ அந்த அளவுக்கு காட்டியிருக்காங்க. பரவாயில்ல, ஓகே. அவங்க இன்னொரு பெரிய பட்ஜெட் படம் கிடைச்சா நல்லா பண்ணுவாங்க.
எடுத்துகிட்டு வந்து இவ்வளோ தூரம் முட்டி மோதி கொண்டு வந்து தேட்டரில் வந்து இதை இறக்கியிருக்கோம். இந்த தேட்டரில் இறக்குன பிறகு ஓடுமா ஓடாதான்னு ரொம்ப நான் ரொம்ப கவலை பிடிச்சிருந்தோம். ஆனால் அந்த மீடியா தான் வந்து இந்த அளவுக்கு ரெண்டாவது வாரம் நம்ம படம் இன்க்ரீஸ் பண்ணுற அளவுக்கு எனக்கு மீடியா தான் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கு. அந்த மீடியாவுக்கு எனக்கு ரொம்ப நன்றி. மேலும் மேலும் இன்னும் ஒரு வாரம் இன்னும் நல்லா இந்த படம் போகிற அளவுக்கு நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணணும். கண்டிப்பாக நான் ரொம்ப
சார், உங்களுக்கு வந்து சின்ன படம்னால மூணு நாளைக்கு தூக்கிடுவாங்க.
ம்
உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பண்ணியிருக்காங்க, எக்ஸ்ட்ரா தேட்டர் கிடைக்குதுன்னா என்ன காரணம் சார்?
ஆமாம், இதோட சின்ன படம்னா கண்டிப்பாக ஒரு நாள் ரெண்டு நாள்லேயே தூக்கியிருப்பாங்க. எங்கள் படம் இப்போ ரெண்டாவது வாரம் வரைக்கும் வந்திருக்குன்னா அதோட ஒரு கருவும் அந்த அந்த விஷயங்கள் மக்களுக்கு பிடிச்சதால தான் அது எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ பெரிய பெரிய படங்கள்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு தேட்டரில். எங்கள் படத்துக்கு மட்டும் குறைஞ்சது எண்பது டிக்கெட் நூறு டிக்கெட்டாவது வந்துக்கிட்டு தான் இருக்குது. அதுக்கு காரணம் வந்து மக்கள் வந்து நல்ல படமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதை வந்து பார்க்க செய்கிறாங்க. அதனால் மக்களுக்கு ஒரு நன்றி. அந்த படம் இன்னமும் நம்ம கொஞ்சம் ரீச் ஆகி போய் நாங்கள் கஷ்டப்பட்டதுக்கெலாம் ஒரு பலன் கிடைக்கணும்னா எல்லாமே அந்த கடவுள் தான் எங்களுக்கு அந்த வழி காட்டணும்.
எந்த சந்தர்ப்பத்தில் அந்த கதையை பண்ணணும்னு ஐடியா பண்ணீங்க?
இது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி வந்து ஒரு ரெண்டு படம் பண்ணியிருந்தேன். விருதாளம்பட்டுன்னு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் லிங்கா படம் வந்துச்சுங்களே, அப்போ நான் ஒரு படம் ரிலீஸ் பண்ணேன். ரெண்டாவது அதுக்கப்புறம் உளிரின்னு ஒரு படம் ரிலீஸ் பண்ணேன். அதெல்லாம் தயாரிப்பாளர் வேறு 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 அவங்க பண்ணியிருந்தாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் நான் சின்ன சின்ன படங்கள் பண்ணி அந்த தயாரிப்பாளர் ஒரு சப்போர்ட் பண்ணி அதை கரெக்டான கொண்ட முறையில் வந்து ரீச் பண்ண முடியல. அப்புறம் நான் என்ன பண்ணுறது, நம்ம விட முடியுமா, முப்பது வருஷமாக போராடுறோமே. இப்போ தொண்ணூற்றி மூணில் வந்து கலா மாஸ்டர்கிட்ட காலை வச்சு இது வரைக்கும் போராடி இப்போ தான் நம்ம தனித்து ஒரு படத்தை எப்படியாவது நம்ம முயற்சியில் கொண்டு வந்து நிப்பாட்டணும்னு சொல்லி இது ஓனாக என்னோடய நண்பர்கள்லாம் சேர்த்து எல்லாருமே ஒரு ஃபைனான்ஸ் பண்ணி இந்த படத்தை கொண்டு வந்து திரையில் எப்படியாவது நிப்பாட்டிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப போராடி தான் இதை கொண்டு வந்தேன். இது இதோட கதைக்களம் எப்படின்னு கேட்டிங்கன்னா எப்படி உருவானதுன்னா, நான் வந்து ஒரு ஒரு மூணு வருஷமாக வந்து திருப்பூர் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். இடையில ஃபேமிலி பிரச்சனையால் சினிமா விட்டுட்டு போய் ஒர்க் பண்ணும்போது அப்போ தான் இந்த கதைகள்லாம் நான் கொஞ்சம் அப்படியே ஐடியா ஐடியா பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் அதை பண்ண முடியல இது வரைக்கும். அதுக்கப்புறம் ரெண்டு மூணு படம் பண்ணிவிட்டு பண்ண முடியல. அப்போ சின்னதாக நான் ஒரு ஐடியா பண்ணிவிட்டு இந்த படம் பண்ணலாம் அப்படின்னு அண்ணன்ட்ட வந்து சொன்னேன். சின்ன பட்ஜெட்டில் பண்ணலாண்ணா, பண்ணிட்டு நல்லா இருக்கும் இந்த கதை, ஏன்னா சின்ன பசங்க அங்காடி தெரு மாதிரி கொஞ்சம் ஃபீலாக இருக்கும், நம்ம பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு அண்ணனை கேட்டேன். சரி கதை நல்லா இருக்குங்க, இந்த மாதிரி சின்ன பசங்கள்லாம் வச்சு எடுத்தால் கொஞ்சம் கதை நல்லா ஓடும், உங்களுக்கு என்ன தேவைன்னு கேட்டார். எனக்கு ஒரு லட்ச ரூபா மட்டும் கொடுங்கண்ணா, நான் திருப்பூரில் போய் இடத்தெல்லாம் பார்த்துட்டு லொக்கேஷன் பார்த்துட்டு சொல்கிறேன், அதுக்கப்புறம் நம்ம அப்படியே மூவ் பண்ணிக்கலாம்ண்ணா அப்படின்னு சொன்னேன். ஒரு லட்ச ரூபா காசு அவங்க தான் ஃபஸ்ட்டு கொடுத்தாங்க எனக்கு. நான் போயிட்டு ஒரு ரெண்டு வாரமாக அலைஞ்சு அலைஞ்சு திருப்பூரில் கம்பெனியில் தேடுறேன், கம்பெனி கிடைக்கல. நான் வேலை செஞ்ச கம்பெனி பேர்லாம் மாற்றி வச்சுட்டாங்க. ஒரு பத்து வருஷம் கழிச்சு கழிச்சு போனால் எப்படி அந்த கம்பெனியே தெரியல எனக்கு. அப்புறம் அங்கே அருள்னு என் தம்பி ஒரு பையன் இருந்தாப்புல, அந்த பையனை போய் மீட் பண்ணி, தம்பி எனக்கு இது மாதிரி எடுக்கணும்டா, இந்த எனக்கு கம்பெனியில் எடுக்க போகிறேன், எனக்கு ஒரு நல்ல கம்பெனியை பார்த்து கொடுறா. அவன் வந்து பெரிய பெரிய கம்பெனியில் வந்து பிஎம்ஆ சிஎம்ஆ வேலை பார்த்த பையன், பண்ணி கொடுறா தம்பின்னு கேட்டேன். சரி அதானே நான் என்னென்ன வேணாம் மோதி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு கம்பெனி அவனும் ஏறி ஏறி இறங்குறாப்புல, அதுவும் கிடைக்கல. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முதலிபாளையம் சிட்கோவில் வந்துட்டு ப்ளூ பிரிஸ்னு ஒரு கம்பெனி, பாலாஜி அவர் ஓனர் பேர், அவருக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அவர்கிட்ட வந்து என்னை அழைச்சிட்டு போய் உட்கார வச்சாப்புல. உட்கார வச்சோடனே அவர் கேட்டார், என்ன பண்ண போறீங்க என்னன்னு கேட்டோடனே நான் சொன்னேன், சார் இது ஒரு சின்ன கதை சார், நான் எங்கேயும் பண்ணலாம், இது மாதிரி கம்பெனி எங்களுக்கு தேவைப்படுது, நான் ஒரு ஒரு குறிப்பிட்ட நாளில் எடுத்துகிட்டு உங்களுக்கு டிஸ்டர்ப் இல்லாமல் நான் எடுத்துகிட்டு போயிடுறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட நான் பேசினேன். பேசின உடனே என் தம்பி என்ன சொல்லிட்டாப்புல, அருள் அண்ணா ஒரு பாட்டு பாடி காட்டினா சாருக்கு நேரா அப்படின்னாப்புல. நான் உடனே டக்குன்னு அவர் டேபிள்லேயே ஒரு சாங் ஒன்று பாடி, இதில் ஒரு சாங் ஒன்று பாடி காட்டினேன். பாடி காட்டினாலும் அவர் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிட்டாரு. ஆகிட்டு நீங்கள் இந்த கம்பெனிக்குள்ளே இந்த ஒரு கம்பெனி மட்டும் இல்லை, எக்ஸ்போர்ட் மட்டும் இல்லை, டையிங்கு இந்த தூள் நூல் தயாரிக்க அனைத்து செக்ஷனும் இருக்காங்க, இதில் எங்கே வேணாலும் நீங்கள் எடுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயுமே யாருமே உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த சார் தான்.
போலி சாமியார் மாதிரி போலி பக்தர் அவரை வில்லனாக்கி இருக்கீங்க, எப்படி அது?
ஆமாம், நான் வந்துட்டு இப்போ இப்போ ஒரு சின்ன கதை, நம்ம போயிட்டு அங்கே ட்ராவல் ஆகுறோம், நம்ம ஒரு குறிப்பிட்ட நாளில் தான் அந்த படத்தை எடுக்கிறோம், பட்ஜெட்டு சின்ன பட்ஜெட்டு, ஏதாவது ஒரு இடமாவது நம்ம ஏதாவது ஒரு கொஞ்சம் காட்டணும்ல, அப்படியே இந்த பசங்களையும் அது இது காட்டியிருந்தா நல்லா இருக்காதுன்னு யோசித்தேன். யோசிக்கும் போது நான் கம்பெனியில் வேலை செய்யும் போது சார் மாதிரியே வில்லன் சார் இருக்காங்களே, அவர் மாதிரியே ஒரு கேரக்டர் வந்து எங்கள் ஊர்லேருந்து பொண்ணுங்களாம் அழைச்சிட்டு போவாப்புல, பொண்ணுங்களாம் அழைச்சிட்டு போய் வேலைக்கு கொண்டு போவாப்புல. அவர் வந்து இப்போ சார் என்ன கேரக்டர்ல இருந்தாலும் அதே மாதிரி தான் இருப்பாப்புல. அப்போ கிராமத்து மக்கள் வந்து நம்பி அவரை வந்து பெண்கள் கூட படுத்திருப்பாப்புல நைட்டு. இப்போ ஊர்ல நம்ம பசங்கெல்லாம் நம்ம இது படுத்திருந்தா கூட எப்படின்னா செய்வாங்க, ஆனா அவர் படுக்க அவங்க சம்மதிக்கிறாங்க. ஏன்னா அவர் வந்து இந்த மாதிரி தப்பு பண்ண மாட்டாரு அப்படின்னு அவங்க சம்மதிச்சாங்க. ஆனா அவர் பண்ணாரு தப்பு எல்லாமே.
உண்மை சம்பவம்.
அதை தான் நான் ஒரு அதை கொஞ்சம் ஐடியா பண்ணி வச்சிருந்தேன். சரி இதுக்குள்ள இதை கொஞ்சம் சேர்த்து பண்ணணும்னா கொஞ்சம் பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், படம் ஃபுல்லாகவே இவங்களே காட்டிட்டு இருந்தா நல்லா இருக்கும், இந்த வில்லனை வந்து இப்படி கொண்டு போய் கொஞ்சம் பண்ணாதான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் சார் ஒரு நான் ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்குள்ளே சின்ன நாட்களுக்குள்ளே இதை எடுத்து ஒரு படமாக்கி ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டு வந்து சேர்த்துருக்கோம். கண்டிப்பாக இது வரைக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்க, இனிமேல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க.
ஓகே ஓகே ஓகே.
நான் இப்போ தேட்டர்லாம் கொஞ்சம் எக்ஸ்டர்ன் ஆகிட்டு இருக்குங்க.
எத்தனை தேட்டர் சார் கவர் ஆயிருக்கு?
திருப்பூர்லேயே இப்போ திருப்பூர்லேயே ஒரு ஒரு தேட்டர் போட்டிருந்தோம் பெரிய இதில், அது என்ன தேட்டர்னா கேஎஸ்பியில் போட்டிருந்தோம். இப்போ வந்து சரணில் வந்து அவங்களே எடுத்துட்டாங்க. நீங்கள் திருப்பூர்லேயே எடுத்துருக்கீங்க, ஏன் எங்களுக்கெல்லாம் கொடுக்கணும்னு சொல்லி அங்கே டிஸ்ட்ரிபியூட்டர் பேசி கோயம்புத்தூரில் இப்போ சரண்ங்கிறதுல வந்து மூணு ஷோ ஓட்டிகிட்டு இருக்காங்க. நேற்றுலேருந்து மூணு ஷோ மாறி வந்துட்டு இருக்கு.
ராணிப்பேட்டை போடுறாங்க.
ராணிப்பேட்டையில் அது மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க. சேலம், மதுரை, திருநெல்வேலி, நாகர்கோவில் வரைக்கும் பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ ரெண் ரெண்டாவது வாரம் போயிட்டு இருக்குது.
ரெண்டாவது வாரம் வெற்றிகரமாக போயிட்டு இருக்கு சார்.
பணம் ஒரு லட்சம் கொடுத்தவர் என்ன சொல்றாரு இப்ப? ஃபீல் எப்படி ஃபீல் பண்றாரு?
ஆனால் இந்த சென்னையில் தான் நம்ம போட்டு பண்ணிடுறோம். கண்டிப்பாக நாளைக்கு எதுவும் எக்ஸ்டெண்ட் பண் பண்ணுவாங்கன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக அது பண்ணுச்சுன்னா இன்னும் இன்னும் கொஞ்சம் நாங்கள் போகிற ஆமாம் சார், நாங்கள் போகிற போகிற வழிக்கு வந்து இன்னும் ஒரு ரெண்டு தேட்டர் மூணு தேட்டர் சென்னையில் கொடுத்து பண்ணுனாங்கன்னா ரொம்ப நல்லது தான்.
சென்னையில் தேட்டர் கிடைச்சா நல்லா இருக்கும். இது போல ஒரு மெசேஜ் வந்து மக்கள் சேரணும், கிடைக்கணும்.
எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் வந்திருக்கிறோம். இருந்தாலும் இப்போ நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு வரவங்களுக்கும் கொஞ்சம் எல்லாமே அப்படியே இங்கே பாருங்க, இந்த தேட்டர்லேயே வந்து முதல் நாள் சவுண்டு நல்லா இருந்துச்சு. கும்பகோணம் காசி தேட்டரில் போடுதுங்க, பெரிய தேட்டர் அது. கும்பகோணத்தில் கேட்டிங்கன்னா காசி வாசு ரெண்டு தான் பெரிய தேட்டர். அந்த தேட்டரில் நம்ம மக்கள் பார்த்துட்டு அதை பாருங்க, அந்த சேனலில் போட்டிருக்காங்க. அவ்வளோ மக்கள், முந்நூற்றி எழுபது பேர் வந்தாங்க. முந்நூற்றி எழுபது பேர் வந்துட்டு அவ்வளோ கொண்டாடினாங்க.
எஃபெக்ட்ஸ் அப்படி இருந்துச்சு. ஒரு படத்துக்கு வந்து ஒரு சவுண்டு தான் முக்கியம். ஃபர்ஸ்ட் நாள் நல்லா இருந்திருக்கு, ரெண்டாவது நல்லா இருக்கு, ரெண்டாவது என்னன்னு தெரியல. இன்னைக்கு வந்து நான் உட்காந்து பார்க்குறேன், ஸ்பீக்கர் போயிடுச்சுங்கிறாங்க, சவுண்டே கம்மியாக இருக்குது. பார்க்குறவங்களுக்கு என்ன இருக்கும்? ஒரு பொம்மையை பார்க்குற மாதிரி தான் இருக்கும். எவ்வளோ பெரிய படம் சரி, விஜய் சேதுபதி, ரஜினி சார் படம், யார் படமாக இருந்தாலும் நீங்கள் சவுண்டு இல்லாமல் இருந்தால் அது டம்மி தான். அந்த சவுண்டு தான் நம்மளுக்கு உயிர் கொடுக்கும். அந்த டயலாக்கும் அந்த சவுண்டு தான் ஒரு கதைக்கு வந்து உயிர் கொடுக்கும். அப்படிப்பட்ட இடத்துல வந்து சவுண்டே இங்கே வந்து நான் இன்றைக்கி அவங்கள சத்தம் போட்டேன். சார் என்ன சார், நாங்களே சின்ன படத்தை வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கோம், பார்க்குறவங்க வந்து சவுண்டு தானே கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், சும்மா பேசுகிற மாதிரி இருந்தால் எப்படி இருக்கும்? நாங்கள் வந்து காசி தேட்டரில் பார்த்தோம் அவ்வளோ இதாக இருக்குது, திருப்பூரில் போய் பார்க்குறோம் அவ்வளோ இதாக இருக்குது, இங்கே மட்டும் ஏன் சார் ஃபஸ்ட் நாள் ரெண்டாவது நாள் நல்லா இருந்திருக்கு, இன்றைக்கி வந்து சரியில்லைன்னா அவங்க என்ன சொல்கிறாங்க, சார் ரெண்டு ஸ்பீக்கர் போயிடுச்சுன்னா என்னங்க செய்யறது? ஆ
சரிங்க சார், வாழ்த்துக்கள் சார்.
சரி, வாழ்த்துக்கள்.
நல்லா போகணும் சார், வாழ்த்துக்கள்.
thank you sir, நன்றி நன்றி நன்றி.
வாழ்த்துக்கள். Thank you sir.